சந்தோஷ் சுப்பிரமணியம் அப்படிங்கிற படத்தை நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். பிரகாஷ்ராஜ், ஜெயம் ரவி ரெண்டு பேரும் அப்பா மகனா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப நல்ல படம். பிரகாஷ்ராஜ் வந்து குடும்பத்துக்கு பசங்களுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு அப்பா ரோல்ல நடிச்சிருப்பாரு. ஜெயம் ரவி தன்னை வந்து எந்த ஒரு முடிவையும் சுதந்திரமா அப்பா எடுக்க விட மாட்டாங்க அப்படின்னு ஆதங்கப்படுற வருத்தப்படுற மாதிரியான ஒரு பையன் ரோல்ல நடிச்சிருப்பாரு. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழியை இந்த படத்துல வரக்கூடிய மகன் கேரக்டரோட நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்ப்போம். இந்த உலகத்துல அப்பா இல்லாம கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எத்தனையோ மகன்களுக்கு பிரகாஷ்ராஜ் மாதிரி தனக்கு ஒரு அப்பா கிடைக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் அவங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அட் the same time பார்த்தோம்னா இந்த உலகத்துல ஒரு அடிப்படையான ஆசைகள், தேவைகள் எல்லாமே ஈஸியா கிடைச்ச ஒரு மகனுக்கு வந்து வேற மாதிரியான ஆதங்கம், ஏக்கம், வருத்தம் வந்து இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒரு முடிவை வந்து அப்பா நம்மளை எடுக்க விட மாட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கம், வருத்தம் வந்து இருக்கும். இதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஒரு நல்ல நாள் பண்டிகைக்கு ஒரு புது சட்டை வாங்கி தர்றதுக்கு கூட அப்பான்னு ஒருத்தர் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற பையன் ஒரு பக்கம், இது இக்கரை. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு புது சட்டையை அப்பா நம்மளை வாங்க விட மாட்டாரே, இந்த சட்டையை வாங்குடா, இது உனக்கு போட்டா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட முடிவை நம்ம மேல திணிக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற பையன் இன்னொரு பக்கம், அது அக்கறை. இப்போ மாரல் ஆஃப் the content என்ன அப்படின்னா, கையில இருக்கிற வரைக்கும் எந்த பொருளோட மதிப்பும் யாருக்கும் தெரியாது. அதை தொலைச்ச பிறகுதான் அந்த அதோட மதிப்பு தெரியும். அதே மாதிரி தான் எந்த ஒரு நல்ல உறவோட அருமையும் வந்து இந்த மாதிரி மகன்களுக்கு மட்டும் இல்லை, மெட்டீரியலிஸ்டிக் உலகத்துல வாழக்கூடிய எந்த ஒரு சுயநல மனிதர்களுக்குமே தெரியாது. அவங்கள இழந்த பிறகுதான் அவங்களுக்கு அது தெரியும். வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம் பூவின் மனக்குரலுடன்.